யோகமே வாழ்க்கையின் வெற்றிக்கான ஆதாரம் என்ற தலைப்பிலும் அநாதி காலத்தை அனுபவம் செய்தல் என்ற தலைப்பில் காயத்ரி பென் அவர்களுடைய குளோபல் பக்திக்கான வகுப்பு இது. ஓம் சாந்தி. நான் அநாதி காலத்தை பற்றி சிந்திக்கும் பொழுது நான் அந்த அநாதி காலத்தை இவ்வாறு தான் அனுபவம் செய்கின்றேன். அநாதி காலம் என்பது இனிமையான மௌனமான வீடு. அது கடவுள் தன்னுடைய ஆத்மாக்களை அல்லது குழந்தைகளை சந்திக்கின்றார். அது ஒரு அநாதியானது. அது அவ்யக்த பாப்தாதாவும் எங்களுடைய மூத்தவர்களும் அங்கு இருக்கின்றார்கள். ஒரு சூற்றும உலகம் என்று அது அழைக்கப்படுகின்றது. எங்களுடைய மூதாதைகளும் ஆத்மாக்களும் சந்திக்கின்றார்கள். அந்த அனாதி என்பது அதனுடைய தொடர்பு, அதாவது ஆரம்பம் அல்லது மத்தி அல்லது இறுதியற்றது. ஏனெனில் ஏற்கனவே இந்த சக்கரம் நிச்சயிக்கப்பட்டபடி ஓடிக்கொண்டிருக்கின்றது. அதாவது சத்திய, திரேதா, துவாபர, கலியுகங்களாக சுற்றி கொண்டிருக்கின்றது. சங்கமயுகம் என்பதும் ஒரு அனாதியானது. இது ஒரு சத்தியமான ஒருவரோடு தொடர்பை கொண்டிருக்கின்ற ஒரு சிறந்த ஒரு காலம் என்றும் இந்த சங்கமயுகம் அழைக்கப்படுகின்றது. இது நான் இந்த கஷ்டப்பட்டு குழப்பத்திலே சிக்கி கொண்டிருக்கின்றவர்களுடைய அழைப்புக்கு நான் பதிலளிக்கும் ஒரு காலம். இது இந்த ஆன்மீக சக்தியையும் ஒழுக்கத்தையும் உலகத்துக்கு ஒளி வடிவத்தில் அனுப்பும் ஒரு காலம். பாபா எங்களை மூன்றாம் கண்ணாலே அனுபவம் செய்யும்படி வைத்திருக்கின்றார். அதாவது இந்த அனாதியான காலத்திலே நாங்கள் வாழுகின்ற பொழுது, சங்கமயுகத்தில் இருக்கின்ற பொழுது ஆசீர்வாதத்தை மூன்றாம் கண்ணாக கொடுத்திருக்கின்றார். இந்த மூன்றாம் கண் எங்களை எங்களுடைய அனாதியான நிஜத்துக்காக திறக்க கடவுளை நாங்கள் பார்ப்பதற்கும் படைப்பவரை பார்ப்பதற்கும் இந்த உலகத்தினுடைய ஆரம்பம் மத்திய இறுதியை பார்ப்பதற்கும் நிச்சயிக்கப்பட்ட இந்த காலத்தை பற்றி புரிந்து கொள்வதற்கும் தெய்வீகமான பார்வை மூலம் அவர் எங்களை ஆத்மாவினுடைய அழிக்கப்பட முடியாத பாகங்களுடைய அனுபவத்துக்கும் எடுத்து செல்கின்றார். அத்துடன் இது 84 பிறவிகளுடைய பிரயாணத்துக்கும் செல்வதற்கின்றது. அத்துடன் இந்த உலக அனாதியான நாடகத்துக்கும் அழைத்து செல்கின்றது. அவை இந்த அனாதி காலத்தை அனுபவம் செய்வதென்பது இந்த பிராமணர்களாக இருந்து கொண்டு இதை நினைவு செய்வது என்றால் இயல்பாகவே நான் யாரு, நான் யாருக்கு சொந்தமானவர், அது என்ன என்பதை நினைவு செய்தது. நேற்று, இன்று, நாளை இதை மூன்றையுமே நினைவு செய்தலாகும். அவை நாங்கள் இந்த அனாதியானதை அனுபவம் செய்வது என்பது எங்களுடைய முதலாவது பயிற்சி. அதாவது என்னை ஆத்மா என்று நான் நினைப்பதும், நான் பாபாவை வீட்டிலே நினைவு செய்ததும், அந்தவுடைய பிரசன்னத்தை என்னை அனுபவம் செய்ததும், அது எங்களுடைய ஒரு சொத்து. பாபாவுடைய நினைவிலே நான் நேரடியாக அவருடன் ஒரு நெருக்கமான ஒரு முறை அனுபவம் செய்கின்றேன். அத்துடன் என்னுடைய சொந்த ஆதியான உண்மையான அழிக்கப்பட முடியாத குணங்களையும் புரிந்து கொள்கிறேன். தூய்மை, அன்பு, சந்தோஷம், பேரானந்தம், சத்தியம். இந்த ஆன்மீக குணங்கள் எங்களுடைய உரிமைகள். இந்த உரிமைகள் அவை எங்களுக்கு சொந்தமானவை. அவை எங்களுடைய சொத்துக்கள் அல்லது எங்களுடைய ஆஸ்திகள். அவை கடவுளுக்கு சமனானதை. அவை எப்பயுமே இருக்கக்கூடியவை. என்னை இந்த அனாதியான அனுபவம் செய்வது என்பது என்னுடைய விதியுடன் நடனமாகும். அத்துடன் இது கடவுள், ஆத்மா மற்றும் தத்துவம் என்று அல்லது நாடகம் என்பதனுடன் நாங்கள் எங்களுடைய ஒரு விளையாட்டை அல்லது பாகத்தை நடிப்பதாகும். கடவுள் அனாதியானவர். அவர் அவதரிக்கின்ற இந்த நேரமும் அனாதியானது. அவை கடவுளும் இந்த காலமும் ஒன்றாக இருக்கின்றன. அவர் உருவாக்குறார், பராமரிக்கின்றார், மாற்றுகின்றார். அவர் எங்களை இந்த பாகத்தினுடைய ஒரு அழைத்தலை கொடுக்கிறார். பாபா ஞான சூரியனாக இருந்து எங்களுக்கு ஒளியை கொடுத்து மக்களுக்கும் பூமிக்கும் அமைதியையும் செழிப்பையும் கொடுக்கின்றார். இந்த அனாதியான காலம் என்பது மாற்றமான காலம். என்னை ஒரு சரீரத்திலிருந்து ஆத்மான்ற உணர்வுக்கு நான் கொண்டிருக்கின்றேன், ஆன்மீகமாக மாறுகின்றேன். அனாதியான காலம் என்பது தூய்மைக்குரிய காலம். ஆத்மாக்கள் தங்களுடைய உயர்ந்த தெய்வீகத்தன்மைக்கு மாறுகின்றார்கள். நேரடியாக பராமரிப்பை பெற்றுக்கொள் உயர்ந்த தந்தையிடமிருந்து உயர்ந்த நிலை பெற்றுக்கொள்கிறார். இந்த அனாதியான காலம் என்பது விடுதலையான காலம். அவர்கள் ஆன்மீக முதலீடு செய்கின்றார்கள். தங்களுடைய எண்ணங்கள், உணர்வுகள், வார்த்தைகள், செயற்பாடுகள், உறவு முறைகள் மூலம் இதை முதலீடு செய்கின்றோம்.
அது எந்நாளமும் அல்லது அனாதியாக நிலையாக இருக்கக்கூடியவற்றுக்கான முதலீட்டை நாம் செய்கின்றோம். இப்பொழுது எல்லாத்தையுமே சுருக்கமாக சொல்ல போனால், நான் அனாதியானதை அனுபவம் செய்கின்றது. நான் அனாதியானதை அனுபவம் செய்கிறதென்றால் பாபாவை நான் ஒரு நிறைஞ்சவராக முழுமையாக என்னுடைய வாழ்க்கையிலே அனுபவம் செய்கிறது. எல்லாத்தையுமே அதில் அனுபவம் செய்கிறது. ஓம் சாந்தி.